கூப்பிட்டு வணக்கம். எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 87 சென்டு கட்ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா ராப்பட்டணம். ராப்பட்டணம் கேள்விப்பட்டிருப்பீங்க. புரைவாளையம், புரைவாளையத்துக்கு அடுத்து ராப்பட்டணங்க. ராப்பட்டணத்தில் இருக்குது. சொல்லும் விலை ஏக்கரா 70 லட்ச ரூபாய்ங்க. உங்களுக்கு பூமி வடசரு பூமி வந்துடும். கட்ரோடு ஃபேஸில் வந்துடும். ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு 5 HP, அது போக தனி போரு சப்பு எல்லாம் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கொடுமையாக இருக்காதுங்க தண்ணிக்கு. சொல்லும் விலை 70 லட்சம்ங்க, நெகாசிபிள் ஆகும். 40 சென்ட் வெறுங்காடு வருங்க முன்னாடி. பாக்கி பூரா கன்று மரமுங்க, தென்னை மரம். வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு, இப்போ சாரி 10 வயசு மரம்ங்க. 10-12 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க மரம், நாட்டு மரம். நல்லா ஊரடி பிட்டை வந்துடுங்க இது. யாராவது தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 1 ஏக்கரா 87 சென்ட்டுங்க. ஏக்கரா 70 லட்ச ரூபா சொல்லும் விலை. பூமி பாருங்க, அப்படியே ரோட்லேருந்து காட்டுக்கு போய்க்கலாமுங்க. ஜம்முன்னு இருக்குது. இந்த தட்டு போட்டிருக்கிறது வெறுங்காடு மட்டும் ஒரு 40 சென்ட்டுங்க. உள்ளே பூரா பாருங்கள், தண்ணி வாய்க்கா தண்ணி வாயுதுங்க. உரம்பு உள்ளே போக முடியாது. நான் இப்படியே வீடியோ எடுத்து போடுறேங்க. தோப்பை வீடியோ எடுக்கணுன்னாலும் உரம்புங்க. பாருங்கள், எல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. காட்டுக்குள்ளே வந்து உரம்புங்க பூரா தண்ணி, வாய்க்கா தண்ணியும் வருது, போகவே முடியாது. அதனால் இப்படியே வீடியோ போடுறேங்க. ஐட்டம் நல்லா தான் இருக்குது. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். வாய்க்கால் தண்ணியும் பாயுதுங்க, மழையும் பெய்யுது, நல்லா சொத சொதன்னு இருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்தாச்சுங்க. வீடியோ போட்டுற பாருங்கள். மரம் உங்களுக்கு யாராவது பிடிச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். யாரும் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. ரோடு பேஸு, தண்ணி போரு, சர்வீஸு, சப்பு போட்டுருக்குறாங்க. தண்ணி நல்லா தண்ணிங்க. விலையும் 70 ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து பண்ணலாமுங்க. ஐடியா வந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி வடசருவாக வந்துடும், ஸ்கொயராக வந்துடுங்க. எங்கேயும் பெண்டு கோணல் மாணல் நல்லா இருக்காது. இன்னும் உள்ளே எல்லாம் இன்டீரியெல்லாம் போய் எடுக்க முடியாதுங்க, ஈரமாக இருக்குது. நன்றி.